தலத்துக்கு போனீங்கன்னா வரலாறு தெரிஞ்சுக்கணும். தலத்துக்கும் போகிறதில்ல, வரலாறும் தெரிஞ்சுக்கிறதில்ல, என்னமோ வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. அதைத்தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான் நிறைய சங்கடப்படுவேன். அதெல்லாம் யாரும் சங்கடப்பட வேண்டாம். இதெல்லாம் நான் ரொம்ப சங்கடப்படுவேன். இந்தியாவில் பிறந்தது, தமிழ்நாட்டில் பிறந்தது, தமிழனா பிறந்ததுக்கு பல ஜென்மாந்திர தொடர்புல புண்ணியம் பண்ணியிருக்கணும். எத்தனை ஆன்மீகம், எத்தனை செய்திகள், எத்தனை புராணம், எத்தனை வரலாறு, எத்தனை ஆலயங்கள், எத்தனை அற்புதங்கள். போகணும், தேடி போகணும், போகிறதில்ல. 4 பேர் வந்து நல்ல செய்தி சொன்னால் கேட்கறதில்ல. அப்போது முருகப்பெருமான் வருவதற்கு முன்பே அங்கு வந்து அந்த திருத்தலமான பழனி மலை அங்கே வைக்கப்பட்டுருச்சு. வெல் பிளானடு, ப்ரீ பிளானடு. முருகப்பெருமான் வந்து உக்காந்தாச்சு. அப்போ ஆதிகாளி கேட்குற, யாரு கூட சண்டை கட்டிட்டு இருக்கிற நீ? அவ யார் தெரியுமா? ஆதிசக்தியோட பிள்ளை அவன். அவங்க சின்ன பிரச்சனை, அதுக்காக அவங்க வந்திருக்கிறான். அதான் அவன் ப்ராப்பர்ட்டிங்கிறான், விட்டுட்டு போ. அப்போ இடும்பன் என்ன சொல்கிறாரு? வெறுங்கையோடு போய் என் குரு முன்ன நான் நிற்கணும், இது நல்லா இருக்கேன். அப்போ அதுதான் என் குரு மீது நான் கொண்ட பக்தியா? அவன் திருவடிகளிலே நான் செலுத்தும் அன்புக்கு இதுதான் சாட்சியா? ஒன்று, அந்த சின்னஞ்சிறு பாலகன் என்னை கொல்லணும், அல்லது அவனை சங்காரம் செய்துவிட்டு இந்த 2 மலைகளோடு நான் சென்று என் குருநாதரை பார்க்கணும். என்ன இப்போ பெரிய சண்டை வந்து கடைசியில் முருகன் என்ன பண்ணிட்டாரு? இடும்பனை அழிச்சிட்டாரு, கொலை பண்ணிட்டாரு, மர்டர். கிட்டத்தட்ட செய்தி அகத்திய பெருமானுக்கு போயிடுச்சு. என்னங்க இங்கே ஒரு சின்ன பிரச்சனை, உங்களுடைய ஸ்டூடெண்ட்டு ஏதோ இடும்பன்னு சொல்லி அதை காவடி கட்டி 2 மலைகளை எடுத்து வந்தாராம். முருகன் சொல்லி ஒரு சின்னஞ்சிறு பாலகன் வந்து என்ன செஞ்சிட்டான்? அந்த இடும்பனை அழிச்சிட்டான். என்ன சொல்ற நீன்னு அகத்திய பெருமான் ஓடி வர்றாரு.